வணக்கம், ஸ்டார்லேண்ட் ரியல் எஸ்டேட்லேருந்து ஹரி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து 2 ஏக்கர் 80 சென்ட்டு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. 40 அடி ரோடுங்க, 40 ஃபீட் ரோடு. இது வந்து பஸ் ரூட்டுங்க, பஸ் ரூட்டு ப்ராப்பர்ட்டி இது. ஆப்போசிட்லாம் பாருங்கள், சூப்பரான ப்ராப்பர்ட்டி இருக்குங்க ஆப்போசிட்டில். நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு Red Soil property பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 220 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அது பாருங்கள், ஒரு பக்கம் முழுவதுமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் ஒரு கிணறு மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியோட என்ட்ரன்ஸு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது, Red Soil property. இதோ போட்டிருக்காங்க பாருங்கள், வரப்பு இருக்குது பாருங்கள். இந்த வரப்பு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி தர்பூசணி போட்டிருக்காங்க, போட்டு எடுத்துட்டாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியில் எல்லாமே வருங்க. தென்னை மரம் வைக்கலாம், மாமரம் வைக்கலாம், வேர்க்கடலை, தர்பூசணி, நெல் பயிர், இது போல் அனைத்து வகையான பயிர்களும் வைக்கலாம், மரங்களும் வைக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chengalpattu district, Tholuppedu national highway Tholuppedu இருக்குது பாருங்கள். தொழுப்பேடுலேருந்து 10 கிலோமீட்டர் வரணும். மேல்மருவத்தூர் நியரில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மணல். ECR இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் ECRும் ரீச் ஆகிடலாங்க. ECRக்கும் நேஷ்னல் ஹைவேக்கும் சென்டரில் இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இது ஒரு பஸ் ரூட் ப்ராப்பர்ட்டிங்க. பஸ்ஸுலாம் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. தார் ரோடு மேலேயே இருக்குது நமக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட Total Extent என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட் வருதுங்க.
பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. 55 லேக்ஸ் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். Slightly negotiable. வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம கிணற பார்ப்போம் வாங்க. அந்த ஃப்ரீ சர்வீஸ் கிணறு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது இப்போ பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. முழுவதுமே ஒரு பக்கம் வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ஃபென்சிங் கல் போட்டிருக்காங்க நமக்கு. வாங்க கிணற பாருங்கள். பாருங்கள், இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய கிணறு. நல்ல வளமான ஒரு கிணறுங்க இது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. தண்ணிலாம் சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த க்ரீனிஷாக தெரியுது பாருங்களா, அதோடு நம்ம ப்ராப்பர்ட்டி முடியுது. அங்கே ஒரு வேப்ப மரம் தெரியுது பாருங்கள். அப்படியே வருங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் ஃபார்ம்லேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹாப்டான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், அப்படியே அந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே நம்ம இந்த வரப்பு முடியுது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இது. இது வந்து பியூர் Red Soil property. அந்த ஃப்ரீ சர்வீஸ் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இது வரைக்கும் பாருங்கள். இந்த போஸ்ட்டில் அந்த EB connection எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள். Thank you. Starland real எஸ்டேட்லேருந்து அறிங்க.